ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பஞ்சு அருணாசலம் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த ஆறு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பஞ்சு அருணாசலம் தயாரித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. ஐம்பது நாட்களை தாண்டி பல படங்கள் ஓடி இருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது பஞ்சு அருணாசலம் தயாரித்து அதிக லாபம் கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கல்யாணராமன், கமல் ஸ்ரீதேவி நடித்த படம். ஜி என் ரங்கராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி மிக பிரமாதமாக ஓடியது. பல இடங்களில் நன்றாக ஓடி அருமையான வசூல் செய்தது. அந்த நேரம் இது ஒரு வித்தியாசமான படமாக வந்தது. கமலினுடைய நடிப்பு மிக பிரமாதமாக இருந்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு, அதாவது பஞ்சு அருணாசலத்திற்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து தம்பிக்கு எந்த ஊர், ரஜினி மாதவி நடித்த படம். ராஜசேகர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் மூலம் பஞ்சு அருணாசலத்திற்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து குரு சிஷ்யன், ரஜினி பிரபு கௌதமி நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களை தாண்டி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மைக்கேல் மதன காமராஜன், கமல் குஷ்பு நடித்த படம். சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து வீரா, ரஜினி ரோஜா மீனா நடித்த படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களை தாண்டி நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் கிடைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாசலத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து அலெக்சாண்டர், விஜயகாந்த் சங்கீதா நடித்த படம். கே ஆர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. எல்லா இடங்களிலும் நன்றாகவே ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. பஞ்சு அருணாசலம் தயாரித்து இன்னும் சில படங்கள் இருந்தாலும் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.